ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
கிழக்கு மாகாணத்தினுடைய பிரச்சினை, குறிப்பாக கிழக்கிலே முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சினை, வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதனால் உருவாகிய வடுக்கள், இப்படி பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இவை மாத்திரமில்லாமல் இவற்றுக்கு இருக்கக்கூடிய தீர்வுகள் எவ்வாறு இவற்றை கடந்து செல்ல முடியும் என்பது பற்றியும் பேசலாம். நேருக்கு நேரில் உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம்.
இந்த கலந்துரையாடலில் பங்கு பற்றி இருக்கின்ற பங்கு பெற்று கொண்டிருக்கின்றவர்களில் இளைய தலைமை பிள்ளை நான் தான். எனக்கு ஓகே, அவருடன் சேர்ந்து நானும் இருக்கின்றேன்.
இல்லை, உங்களை விட அங்கே அங்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ம்
எனக்கு சம்பூரை சேர்ந்த மகேந்திரனுடைய வாதமும் இவருடைய வாதத்தை கேட்கின்ற பொழுது ஒரு அதிர்ச்சியாக இருக்கின்றது. உண்மையில் எங்கள் விடுதலை போராட்டத்தில் பங்கு பற்றிய வீரர்கள் எல்லோரும் இந்த வடக்கு கிழக்கு இணைந்து இணைந்த ஒரு தமிழீழத்துக்காகத்தான் போராடி வீழ்ந்தார்கள். அதிலே முஸ்லீம் போராளி முஸ்லீம் போராளிகள் கூட இருந்திருக்கின்றார்கள். ஆக அண்ணன் அண்ணன் சொன்னார், தன்னுடைய சமூகம் வந்து ஒரு சேர்பொன் ராமநாதன் விட்ட பிழையால் ஒரு பகை பகைமை பாராட்டுகிறது, அன்றிலிருந்து கூட அன் அன்றிலிருந்து தான் இந்த பிரச்சனை துவங்கியது என்று சொல்லி அதுக்கு எங்களுடைய இதயச்சந்திரன் அண்ணா விளங்கப்படுத்தினார். இல்லை, அவர் ஒரு பழைய கால கதிர்காமராகத்தான் அவரை பார்க்கலாம். அவர் செய்த பிழை, அவர் பிழை விடாமல் இருந்தால் எங்களுக்கென்று ஒரு தனி அழகியை நாங்கள் அப்போதே பெற்றுக்கொண்டிருக்கலாம். ஆக என்னுடைய விருப்பமாக இதை பதிவு செய் பதிவு செய்ய செய்ய விளைவது முஸ்லீம்கள் முஸ்லீம் முஸ்லீம் மக்களுடன் எங்களுடைய தமிழ் தலைமைகள் பேசி சரியான ஏற்பாடுகளை செய்து அவர்களுக்கு விளங்கப்படுத்தி வடக்கு கிழக்கு அவசியத்தை விளங்கப்படுத்தி இந்த வடக்கு கிழக்கு இணைப்பை கட்டாயம் அவர்கள் சாத்தியமாக்கி தர வேண்டும் என்பது ஒரு இளைய தமிழ் தமிழ் பிள்ளையாக இறந்த
ஒரு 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 முஸ்லிம், ஒரு கிழக்கில் வாழ்கிற ஒரு முஸ்லிமிடம், முஸ்லிம் பொதுமகனிடம் வடக்கு கிழக்கு இணைவது நல்லது, நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்று என்ன சொல்லி நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுவீர்கள்? என்ன சொன்னால் அந்த முஸ்லிம் ஏற்றுக்கொள்வார்? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறது, அவர் விருப்பமில்லாத அவருக்கு என்ன சொன்னால், என்ன சொல்லி நீங்கள் அந்த உத்தரவாதத்தை கொடுக்க முடியும்? என்ன சொன்னால் அவர் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? என்ன என்ன செய்ய முடியும் என்று அந்த முஸ்லிமுக்கு என்ன நன்மை? வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கில் இருப்பதனால் கிழக்கில் வாழ்கிற முஸ்லிமுக்கு என்ன நன்மை என்று கேட்டால் என்ன சொல்வீர்கள்?
இதில் ஒரு அடிப்படை விஷயம் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், தமிழர்கள் என்ற வகையிலே நாங்கள் பகுதி பகுதியாக இல்லாமல் அடம்பன் கொடியும் திரண்டாத்தால் மிடுக்கு. சிங்கள சிங்கள சிங்களவர்களுடைய பிரித்தாளின் தன்மையை இத்தனை கால நீண்ட வரலாறு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆக நாங்கள் ஒற்றுமையாக இருப்பதன் மூலம் நிறைய பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விளக்கத்தை கொடுக்கலாம்.
சரி, இந்த இடத்தில் நீங்கள் நீங்கள் சொல்கிறபடி இது ஒரு ப பலவிதமான அங்கங்கள் இருக்குண்ணா. இர்ஃபான், உங்களுடைய பதில் கேட்க வேண்டியவர் சொன்னது காதர் மாஸ்டர், நீங்கள் நீங்கள் ஒரு நீங்கள் உண்மையில் ஒரு முஸ்லீம் என்கிற ஒரு அடையாளத்தை நீங்கள் பகிரங்கமாக ஒரு அரசியல் அடையாளமாக முன்னிறுத்துவதில்லை. ஆனால் முஸ்லீம்கள் பற்றியும் மலையக மக்கள் பற்றியும் வடக்கு கிழக்கு பற்றியும் ஒரு தெரிந்த பார்வை உங்களுக்கு இருக்கிறது. இந்த இந்த இடத்தில் சொல்லுங்கள்.
வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனையாக மட்டுமல்லாமல் முழு தமிழ் பேசும் மக்களுடைய உரிமையை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். சுயநிர்ணய உரிமை, ஃபெடரலிசம், சமஷ்டி, வடக்கு கிழக்கு இணைப்பு, இந்த ஏனைய ரெண்டும் கூட இது சாத்தியமில்லை என்றால் அவசியம் இல்லாமல் போய்விடும், சாத்தியமில்லாமல் போய்விடும். ஃபெடரலிசமும் சரி, சுயநிர்ணய உரிமையும் சரி அர்த்தமற்றதாக போய்விடும். இந்த வடக்கு
நீங்கள் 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 சொல்லுகிற பார்வையில் நீங்கள் முதலில் சொன்ன, ஏற்கனவே உங்களோடு நான் பேசியிருக்கிறபடியினால் சில விடயங்கள் தெரியும். அதாவது முஸ்லிம்கள் இப்போது இர்ஃபான் மிக தெளிவாக சொல்ல தனி இனம் என்கிற அடையாளம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் முஸ்லிம்கள் தனி இனம் மாத்திரமல்ல, ஒரு சுயநிர்ணய உரிமைகளுக்கு உரிமைக்கும் அங்கு உரித்துடையவர்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அப்ப சுயநிர்ணய உரிமைக்கு உரித்துடைய ஒரு சமூகம், ஒரு தேசிய இனம் என்று முஸ்லிம்கள் அடையாளம் காணப்பட்டால் வடக்கோடு இணைந்திருப்பதா போவதா என்பது அவர்களுடைய உரிமை இல்லையா?
இங்கே நான் சொல்ல வந்த விடயம் இதுதான். வடக்கு கிழக்கு என்பது என்ன என்பதை நாங்கள் இடம் காண வேண்டும். இப்பொழுது ஐம்பது வருடத்துக்கு முன்னர் இருந்த வடக்கு கிழக்கு இப்பொழுது இல்லை. நாங்கள் ஒரு நூறு வருடத்திற்கு முன்னர் இருந்த அந்த வரைகோட்டை நாங்கள் இப்பொழுது வரைய முடியாது. என்னுடைய கோரிக்கையிலே பிரதானமாக இருந்தது இந்த அவர் சொன்னது போல முன்னர் கூறிய அந்த முன்னர் நிர்வாக அழகாக இருந்ததை ஒரு அரசியல் அழகாக மாற்ற முற்படுவதிலே ஏற்படுகின்ற தவறு தான் இதெல்லாம். ஆகவே ஒரு அரசியல் அழகு என்ற முறையிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற அவர்களுக்கு சொந்தமான பாரம்பரிய பிரதேசங்கள் மீள்வரையப்பட வேண்டும். அதே போல
அப்படியாக இருந்தால் அது ஏற்கனவே இருக்கிறது என்கிற முடிவுக்கு கூட வரலாம் தானே. நிர்வாக அலகு அரசியல் அலகு என்று நாங்கள் பிரித்து பார்ப்பதாக இருந்தால் வடக்கு வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம் என்று ரெண்டு நிர்வாக அலகுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த மக்கள் வடக்கு கிழக்கு என்று அவர்கள் இணைந்திருக்கிற பொழுது இயல்பாகவே ஒரு அரசியல் அலகாக ஆகிவிடும் தானே. நீங்கள் சொல்கிற அரசியல் அலகுக்கு என்ன வித்தியாசம் என்று சொல்லுங்கள்.
அது நான் சொல்கின்ற அரசியல் அழகு ஒரு கொஞ்சம் விரிவாக நாங்கள் கதைக்க வேண்டி இருக்கும். இந்த மாகாண சபைகளும் சரி, மாவட்ட எல்லைகளும் சரி, தேர்தல் எல்லைகளும் சரி, மிக செயற்கையான முறையில் அந்த ஜெரிமெண்டரிங் என்று சொல்வார்கள், அப்படித்தான் வரையப்பட்டிருக்கிறது. சிங்கள மக்களை, அதை தமிழ் மக்களுடைய அரசியல் அதிகாரத்தை பலவீனப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் அது செய்யப்பட்டிருக்கிறது. மறுபக்கத்திலே சிங்கள குடியேற்றங்களை அதற்குள்ளே கொண்டு வந்து இந்த தமிழ் மக்கள் பெரும்பான்மையாக தமிழ் பேசும் மக்கள் மலையகத்திலும் தான் அது நடந்திருக்கிறது, முஸ்லிம் மக்கள் வாழும் பிரதேசத்திலும் நடந்திருக்கிறது, தம் தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலும் அது நடந்திருக்கிறது. அவர்களை பலவீனப்படுத்துகின்ற காரியமும் அது நடந்திருக்கிறது. எப்படியோ இப்பொழுது அரசியல் அழகு என்று நாங்கள் கேட்கும்போது இவையெல்லாம் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அங்கு வாழ்கின்ற சிங்களவர்களை நாங்கள் இப்பொழுது விரட்டி அடிக்க முடியாது.
ஏதோ ஒரு விதத்திலே ஒரு இணக்கம் காணப்பட வேண்டும். அந்த இணக்கம் என்பது இந்த எல்லை எங்களுக்குரியது. இந்த எல்லையிலே நாங்கள் வடக்கு கிழக்கு இணைவு என்று சொல்வது இதுதான். முஸ்லீம்கள் சுயநிர்ணய உரிமை, நீங்கள் உங்களுடைய தலைவிதியை தீர் நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். தமிழ் பேசும் மக்கள் என்ற முறையிலே நாங்கள் ஒரு இணைவை காணலாம். அது ஒரு கல்ச்சரல் யூனிட்டாக இருக்க முடியும். ஆனால் அது ஒரு பிரதேச அழகாக நாங்கள் இருக்க வேண்டியதில்லை என்ற ஒரு இணக்கத்திற்கு நாங்கள் வரலாம். அதிலே முஸ்லிம் மக்களுடைய அந்த தனித்துவம், அந்த தேசிய உரிமையை நாங்கள் அங்கீகரிக்காமல் அவர்களுடைய நல்லிணக்கத்தை பெற முடியாது என்ற கருத்தில் நான் எனக்கு ஒரு உறுதியாக இருக்கிறேன். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது மிக குறைந்தபட்ச கோரிக்கை, தமிழ் மக்களுடைய ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை. அதை சாத்தியமாக்குவது எப்படி என்பது இன்னொரு விதமான பிரச்சனை. அதுதான் அங்கிருக்கின்ற முஸ்லிம் மக்களை வெற்றி கொள்வது எப்படி என்பதெல்லாம் பிரச்சனை. ஆனால் அந்த கோரிக்கையை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய அடிப்படை ஒரு கோரிக்கையாக இருக்க முடியும்.
அன்று இந்த இந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டங்களில் முன்வைக்கப்பட்ட பல கோரிக்கைகள் இன்னும் அந்த கோரிக்கைகளுக்கான நியாயப்பாடுகள் இருக்கின்றன என்று சொல்லி சொன்னாலும் சில நிலைப்பாடுகள் காலமாற்றம் காரணமாக அந்த கோரிக்கையிலேயே மாற்றத்தை செலுத்த வல்லன என்று கூறக்கூடிய அளவுக்கு கருத்து இருக்கிறது. ஆக வடக்கு கிழக்கு இணைப்பு என்கிற கோட்பாடுக்கு இன்னும் பெருமதி இருக்கிறதா என்கிற விவாதங்களை கூட சில பேர் ஆரம்பிக்க முயற்சிக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டும். அதற்கிடையில் இர்ஃபான், நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் இப்போது பல விடயங்கள் இங்கே பேசியிருக்கிறோம். வடக்கு கிழக்கு கிழக்கு மக்களோடு பேசுவதில் முஸ்லீம்கள் அல்ல. இப்போது இந்த விடயங்கள் கேட்ட பிறகு உங்களுடைய பார்வை சொல்லுங்கள்.
அதாவது நிலைப்பாடு என்று பார்க்கும் பொழுது இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் போன்று மொழி சார்ந்த ஒரு சமூகமாக தமிழ் சமூகம், முஸ்லிம் சமூகம் என்று இருவேறாக பார்க்கப்படும் இந்த இரு கூறுகளும் ஒன்றாக இணைவது ஆரோக்கியமானது. மொழி சார்ந்த ஒரு அமைப்பு. ஆனால் நம்முடைய நாட்டிலே, நம்முடைய சமூகத்திலே இன்றளவும் கூட இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பிரச்சனை, இந்த மொழி யாருக்கு உரிமையானது அல்லது இந்த மொழியின் உரிமைக்காரர்கள் யார் என்பதிலிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. எனவே அதற்குரிய சாத்தியக்கூறுகள் ஒரு பெரிய கேள்விக்குறியோடு அணுகப்பட வேண்டியது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள் தமிழை பேசுகிறார்கள். ஆம், எல்லா இடங்களிலும் தமிழை பேசுகின்றார்கள். வடக்கு கிழக்கிலே வடக்கிலே வாழ்பவர்கள் எப்படி மற்றவர்கள் தமிழை பேசுகின்றார்களோ அப்படியே பேசுகிறார்கள். கிழக்கிலே உள்ளவர்கள் அதே போன்று அதே அசைவுகளோடு அதே சந்தங்களோடு. இப்பொழுது நீங்கள் சில இடங்களிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் அந்த அந்த சந்தங்கள் எல்லாம் போட்டு பேசுவார்கள். எனவே தமிழை பேசுகின்றார்கள், அது வேறு கதை. ஆனால் அந்த தனித்துவம் என்ற இடம் வரும் பொழுது
ஆக உங்களிடம் உங்களிடம் ஒருவர் வந்து நீங்களும் தமிழர்கள் தான், நீங்கள் தமிழ் பேசுகின்ற இனம், உங்களுடைய மதம் தான் இஸ்லாம் அல்லது உங்களுடைய மத அடையாளம் தான் முஸ்லீமே தவிர நீங்கள் அடிப்படையில் ஒரு tamilar என்று ஒரு ஒருவர் உங்களிடம் சொன்னால் அதற்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
ஆம், நிச்சயமா அந்த அந்த இணக்கப்பாடு எட்டப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். அந்த இணக்கப்பாடு தற்போது இல்லை, அது எட்டப்பட வேண்டும்.
அந்த இணக்கப்பாடு எட்டப்படுகிறது இல்லையோ, நீங்கள் இல்லை நாங்கள் ஒரு தேசிய இனம், நான் ஒரு முஸ்லீம் என்று நீங்கள் உங்களை அடையாளப்படுத்துகிற பொழுது, ஒரு இன அடையாளமாக முஸ்லீம் என்கிற அந்த வார்த்தை பிரயோகத்தை நீங்கள் முன்வைக்கிற பொழுது, இல்லை நீங்கள் tamilar என்று சொல்லுகிற பொழுது உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? அதான் என்னுடைய கேள்வி. அந்த அரசியல் அடையாளம் என்பது நீங்களாக வலிந்து எடுத்துக் கொடுப்பதா அல்லது தமிழ் சமூகம் ஒட்டுமொத்தமாக வைக்கிறதை ஏற்றுக்கொள்வதற்கு முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறார்கள்?
நான் இல்லை, இது இது பரந்துபட்ட விடயம் என்னவெனில், இலங்கையிலே முஸ்லிம்களுக்கு என்று பிரத்யேகமான அரசியல் உரிமைகள் உண்டு, அரசியல் சலுகைகளும் உண்டு. இதைத்தான் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பரந்துபட்ட விடயம். தனி விவாக சட்டம், முஸ்லிம் தனிநபர் சட்டம், விவாகரத்து சட்டம், இவை யாவும் பிரதான சட்டத்திற்குள் உட்படுபவை அல்ல. இவையெல்லாம் முஸ்லிம்களுக்கு என்று தனியாக இலங்கையிலே பிராக்டிஸ் பண்ணப்படுகின்றது, பயிற்சி செய்யப்படுகின்றது. இந்த உரிமைகள் அத்தனையும், நான் சொன்னவை சாதாரணமானவை, இந்த உரிமைகள் அத்தனையும் இந்த சமூகத்திற்கு இருப்பதற்கான ஒரே காரணம் முஸ்லிம் என்ற இன அடையாளம். மத அடையாளம், முஸ்லிம் என்பது மத அடையாளம், இன அடையாளம் என்பது சோனகர் அல்லது மூவஸ் என்று எமது கணிப்புகளிலே தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது சனத்தொகை கணிப்பீட்டிலே இன அடையாளம் என்பது சோனகர் என்று கூறுவார்கள், இலங்கை சோனகர் என்று. இந்த அத்தனை சலுகைகளும் அல்லது பிரத்யேக உரிமைகளும் இவர்களுக்கு, அதாவது எனது சமூகத்திற்கு இருப்பதற்கு ஒரே காரணம் இந்த இன அடையாளம். அந்த அடையாளத்தை விட விட மாட்டார்கள், விடுவதற்கு விரும்ப விரும்பக்கூடாது.
நிச்சயமாக நிச்சயம் அந்த அந்த இணைய இன அடையாளத்தை ஒருபோதும் அவர்கள் விடுவதற்கு தயாராக. சரி, நாங்கள் இந்த விவாதத்தை இன்னும் ஒரு தளத்துக்கு நாங்கள் கொண்டு செல்லலாம். இப்போது வடக்கு கிழக்கு இணைப்பு, அதில் குறிப்பாக அந்த மண்ணிலே வாழ்கிற மக்களுடைய மனோநிலை என்பது பற்றி பேசியிருக்கிறோம். அங்கே நடக்கக்கூடிய நில அபகரிப்புகள், குடியேற்றங்கள் என்பது என்பவை செலுத்தக்கூடிய தாக்கம் பற்றி சொல்லியிருக்கிறோம். எல்லோருடைய உங்களுடைய பார்வைகளை மிகச் சுருக்கமாக பதிவு செய்யலாம். நான் உங்களுடைய பார்வை எப்படி, இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது பற்றி உங்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமாக?
நிச்சயமாக அதில் அவர் சொன்ன ஒரு விஷயத்தில் இந்த அதாவது முஸ்லீம்கள் தமிழர்களுக்கு இடையிலான, அதாவது தமிழ் முஸ்லீம்கள் தமிழர்களுக்கான நீண்ட கால வரலாற்று ரீதியான தப்பு அபிப்பிராயம் இருந்திருக்கிறது. அதற்கு அடிப்படையான காரணம் என்று சொன்னால், எப்படி பேரினவாத அரசாங்கம் முஸ்லீம்களையும் தமிழர்களையும் தனித்தேசிய இனமாக அங்கீகரிக்கலையோ அதே மாதிரி தமிழர்கள் வந்து முஸ்லீம்களை தனித்தேசிய இனமாக அங்கீகரிக்கவில்லை. இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறைபாடு. இந்த ஆரம்பத்திலிருந்தே சார் பொன் ராமநாதன் காலத்திலிருந்தே வந்திருக்கின்றது நினைக்கிறேன். அப்போ இந்த தமிழ் தனித்தேசிய இனமாக முஸ்லீம்கள் அங்கீகரிக்கப்பட்டு அந்த அங்கீகாரத்துக்குரிய சிறப்புரிமை வழங்கப்பட்டால் மட்டும்தான் அந்த தமிழ் முஸ்லீம்களுக்கு இடையிலான ஒரு இணக்கப்பாடு வரும் வர முடியும். அதான் ஒரே ஒரு ஒரே ஒரு வழிமுறை. இரண்டாவது, தமிழ் முஸ்லீம் தமிழ் பேசும் முஸ்லீம்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான மிக முக்கியமான ஒற்றுமை எல்லாவற்றுக்கும் மேலாக இரண்டுமே ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனம். இதுதான் மிக முக்கியமான ஒற்றுமை. இந்த இரண்டுமே ஒடுக்கப்படுகிற தேசிய இனம் என்ற அடிப்படையில் ஏற்படுகின்ற ஒற்றுமை சிங்கள பௌத்த அதிகார வர்க்கத்துக்கு ஒற்றுமையாக இருக்க முடியும்? இன்றைக்கு பார்த்தீர்களானால் இந்த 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 Vanni படுகொலை படுகொலை முடிந்த பிற்பாடான பிற்பட்ட கால பகுதிகளில் தமிழ் பேசும் முஸ்லிம்கள் தமிழர்களை விட அதிகமாக ஒடுக்கப்படுகின்றார்கள். பொது பாலசேன காலகட்டம் அல்லது இன்றைக்கு கூட சாதாரண ஒரு சிங்கள சிங்கள சமூக சார்ந்தவர்களோடு பேசும்பொழுது இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனை முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்று சொல்வார். அதுக்கு அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. வியாபார ரீதியாக அவருடைய புதிய எமர்ஜென்ஸ் இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றன. இப்போ தமிழர்களுக்கும் சிங்கள தமிழ் தமிழ் பேசும் முஸ்லிம்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒற்றுமை என்பது அடிப்படையில் அவர் ரெண்டுமே ஒடுக்கப்படுகிற தேசியம் என்ற அடிப்படையிலான ஒற்றுமை. இதே மலையக மக்களையும் ஒரு தனி தேசியமாக அங்கீகரிக்கின்ற என்கிற ஒரு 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 கோட்பாட்டு அடிப்படையிலான ஒரு பிரச்சனை இது. அப்போ இந்த இந்த கோட்பாட்டு அடிப்படையிலான பிரச்சனை பொறுத்தவரையில் இனி வடகிழக்கு இணைந்த நிர்வாக அலகு அல்லது அரசியல் நிர்வாக அலகு எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்பது முஸ்லீம் மக்கள் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அந்த முஸ்லீம் மக்களை தீர்மானிக்கின்ற பொழுது ரெண்டு தேசிய இனங்களுமே, அதாவது தமிழ் பேசும் முஸ்லீம்களும் தமிழ் தேசிய இனங்களும் தமிழ் தேசிய தமிழ் வடகிழக்கு இணைந்த தமிழ் தேசிய இனமும் ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனம் என்ற அடிப்படையில் சிங்கள அரசாங்கத்தினுடைய பிரித்தாளும் தந்திரத்துக்கு உட்படாத வகையில் எப்படி அந்த நிர்வாக அலகு அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் முஸ்லீம் மக்கள் தீர்மானிக்க முடியும். ஆக நாங்கள் இல்லை இணைய மாட்டோம் என்று சொன்னால் அது பிரித்தாளும் தந்திரத்துக்கு உடன்பாடாக போய்விடும். அப்போ இதுக்குரிய சொல்யூஷன் என்ன மாதிரி கொண்டு வரதுன்றது முஸ்லீம் மக்கள் தீர்மானிக்க வேண்டிய ஒரு விடயம். ஒரு ஒற்றை பரிமாண பார்வையில் இது முடியாது என்று சொல்ல சொல்வது வந்து தவறான விடயம். அதுக்கு நாங்கள் சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் கடந்த காலத்தில் விட்ட தவறுகள், அதற்கு முக்கியமாக நீங்கள் சேர்பொன் ராமநாதன் காலத்திலிருந்து கொண்டு வருகிறீர்கள். இரண்டா தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த முஸ்லிம்களுக்கு எதிரான படுகொலைகளை அவரும் ஆதரித்திருக்கின்றார். ஆனால் இங்கே உள்ள பிரச்சனை அவர் ஆதரித்தார் என்பதற்காக தமிழர்களை வெறுப்பதா, அல்ல அந்த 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 படுகொலையை படுகொலை மூலகர்த்தாவாக சிங்கள பேரினவாதம் இருந்தது என்பதை காண்பதான்றதை நீங்கள் உள்ள பிரச்சனை. இப்போ சேர்பொன் ராமநாதன் வந்து அந்த காலத்தில் சிங்கள அதிகார வர்க்கத்துக்கு சிங்கள பேரினவாதத்துக்கு ஆதரவாக இருந்திருக்கின்றார். இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்று சொன்னால் முஸ்லிம் மக்கள் ஒரு தனியான தேசிய இனம் என்பதில் என்பதை நிச்சயமாக அங்கீகரிக்க வேண்டும். அது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, அவர்கள் தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படுவது எங்களுடைய கடமை. அது தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் இருக்கிற ஜனநாயக சக்திகள் வந்து தமிழ் தலைவர்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் முன்வைக்க வேண்டிய கோரிக்கை. அப்படி அது அங்கீகரிக்கப்பட்டால் எவ்வாறு பிரித்தாளும் தந்திரத்துக்கு ஒத்துப்போகாமல், பேரினவாதத்துக்கு ஒத்துப்போகாமல் தமிழ் தேசிய ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்கள் அடிப்படையில் தமிழர்களோடு இணைந்து ஒரு கூட்டாட்சியை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பது முஸ்லிம் மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
இப்போது நாவலில் சொல்கிற விடயத்தில் இன்னும் ஒரு பரிமாணம் இருக்கிறார். அதுக்கு மிக்க சுருக்கமான ஒரு பதிலை நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் இர்ஃபான் உங்களிடம் வந்து செல்லலாம். அதாவது தமிழ் தேசிய இனம் இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்போடு புரிதலோடு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய தலைவர்களுடைய தவறுகள் குறித்த ஒரு பிரச்சனை இருக்க வேண்டும் என்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. நீங்கள் நினைக்கின்றீர்களா அந்த தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தமிழ் மக்களுடைய அல்லது அதனுடைய போராட்ட சக்திகளுடைய ஒட்டுமொத்தமான செயற்பாடுகளும் தான் இதற்கு காரணம், முஸ்லிம்கள் பக்கத்திலிருந்து அதற்குரிய பங்கு ஒன்று இல்லை என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, மறுப்பதற்கு இல்லை. இங்கே நியாயம் என்று பேசும் பொழுது நாம் எல்லா நியாயத்தையும் பேச வேண்டும். ஒரு சாரார் தவறு செய்தார் என்று கூறுவது அல்ல. வரலாற்று தவறுகளை சரியான முறையிலே அளவிட நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது நியாயங்கள் பிறக்காது. எனவே நாம் கடந்த கால கசப்புணர்வு கசப்புணர்வுகளை மீண்டும் நாம் அலசுவதை விட நாம் இதை தற்போது நகுலன் சொன்னது போன்று எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், இந்த சமூகம் ஒரு மொழி சார்ந்த, இப்போது தமிழகத்திலே முஸ்லிம்கள் யாரும் முஸ்லிம்கள் என்று சொல்வதில்லை, தமிழர்கள் என்று தான் கூறுகிறார்கள். தமிழகத்திலே அங்கே முஸ்லிம்கள் என்று மத ரீதியான வாதங்கள் வரும்போது மாத்திரம்தான் முஸ்லிம்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் வாழும் பொழுது நாம் தமிழர்கள் என்று தான் சொல்கின்றார்கள். கேரளா கேரளா என்றால் நாம் நாங்கள் மலையாளிகள் என்று தான் கூறுகின்றார்கள். இலங்கையிலே அந்த இந்த வித்தியாசம் உருவானதன் அடிப்படையை எதிர்காலம் அறிந்து கொள்ளுமாக இருந்தால் சரியான முறையிலே அதற்குரிய அளவீடுகளை கணிப்பிட்டு சரியான நபர்களோடு சிவில் சமூகத்தோடு சேர்ந்து இதற்குரிய மாற்றங்களுக்காக திறந்த மனதுடன் செயற்திட்டங்களை முன்னெடுக்க முடியுமாக இருந்தால் எதிர்காலத்திலே நான் நினைக்கிறேன் நிச்சயமாக இந்த தமிழர்கள் என்ற அடையாளத்திற்குள் எல்லோரும் இணைந்து கொள்ளலாம்.
அந்த இடத்தில் மயூரன் நீங்கள் சொல்லுங்கள்.
இதில் ஒரு முக்கியமான விடயத்தை நான் பதிவு நினைக்கிறேன். ஒரு கிழக்கு, அதாவது ருகுண பல்கலைக்கழக பேராசிரியர், ஒரு முஸ்லீம் பேராசிரியருடைய பதிவொன்று வீரகேசரியில் கட்டுரையாக வந்தது, ரெண்டு பதிவாக வந்தது. இந்த கட்டுரை நான் நினைக்கிறேன் வடகிழக்க மஹிந்த ராஜபக்ச அந்த வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டதில் தவறல்ல, ஆனால் அது உத்தியோகபூர்வமாக கென்சாட்டில் அது ப பதி அறிவிக்கப்படவில்லை என்ற காரணத்தை காட்டித்தான் அந்த வடகிழக்கை பிரிக்க இணைப்பை பிரிக்கப்பட்டது. அப்பொழுது அவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அப்போ அந்த கட்டுரையிலே அவர் குறிப்பிடுகிறார், முஸ்லீம்களும் தமிழர்களும் தமிழ் பேசும் இனம், தமிழ் பேசும் இனம் என்ற அடிப்படையில் ஒற்றுமை இருக்கின்றது, ஆனால் ரெண்டும் அடிமைப்பட்ட இனங்கள், அதை நாங்கள் முதலில் கவனிக்க வேண்டும் என்றும், இந்த அடிமைப்பட்ட இனங்கள் இப்போது தமிழர்களுக்கு காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை, அவர்களுடைய பாதுகாப்பாக ஒரு காலத்தில் முஸ்லீம்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, ஏனென்றால் அவர்கள் தமிழர்கள் என்ற ரீதியில் இருக்கின்றது. ரெண்டாவது, தமிழர்களை ஆக்கிரமித்துத்தான் கல்லோயா அவர் ஆதாரங்களுடன் தான் இருக்கிறார். கல்லோயா நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கல்லோயா உடன்படிக்கை, ஐ மீன் கல்லோயா குடியேற்ற திட்டம் வந்தது. இதனுடைய பின்னணியில் நாங்கள் தமிழர்களுடன் ஒற்றுமையாக இல்லாது விட்டால் நாங்களும் ஒரு அடிமையான இனம்.
வெகு விரைவில் சிங்களத்தினுடைய சிங்கள பேரினவாதத்தினுடைய இதில் நாங்கள் நாளை விழுங்கப்பட்டு விடுவோம் என்றதை சொல்றார். எனவே இன்று அங்கே வடக்கு கிழக்கு இணைப்பு சரியாக பிரிக்கப்பட்டது சரியாக இருந்தாலும் நாளை ஒரு தே ஒரு நாளை நாங்கள் அதை உணர்க முஸ்லீம் சமூகமாகிய நாங்கள் அதை உணர்கின்ற வேளையிலே நாங்கள் அதை அப்போதுதான் யோசிப்போம். அந்த காலம் நாங்கள் யோசிச்சிருக்கலாம் வடகிழக்கு நாங்கள் பிரிக்கப்பட்ட தவறு என்று சொல்லி. இது முஸ்லீம் சமூகம் ஒரு காலம் உணரும் என்ற அவருடைய கட்டுரை இதற்கு வீரேசில் அது ரெண்டு தொடராக அது வந்தது.
இந்த முள்ளிவாய்க்காலுக்கு பின்னர் நீங்கள் பார்த்தால் இந்த தமிழின அழிப்புக்கு பின்னர் முதல் அடி விழுந்தது முஸ்லீம்கள் மத்தியில் தம்புள்ள. அந்த நேரத்தில் பெரும் பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. அந்த அந்த முஸ்லீம் மக்களுக்கு சார்பாக வடகிழக்கில் பெரிய பெரிய போராட்டங்கள் வெடிக்கவில்லை. அந்த அந்த இன அழிப்புக்கு சார்பாக அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இன ஒரு ஒடுக்குமுறை தான், இடை ஒடுக்குமுறை. நாங்கள் அதுக்கு அப்பால் இந்த கிழக்கு மாகாணம் என்று பார்த்தால் முஸ்லீம் மக்கள் தங்களுடைய காணிகள் பூமிகளை இழந்து இழந்தது அம்பாறையில். இதே போன்று தமிழ் மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்தது திருவண்ணாமலை. இந்த இந்த ரெண்டு இடத்தையும் தமிழ் முஸ்லீம் மக்கள் இழந்து விட்டார்கள். ஆமா இல்லையா? இழந்து விட்டார்கள். இப்போது மிஞ்சி மிஞ்சி இருக்கிறது மட்டக்களப்பு மட்டும்தான். இப்ப தமிழ் முஸ்லீம் மக்கள் சிந்திக்க வேணும், நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமா, ஒரு ஒரு அரசியல் தீர்வு திட்டத்தை முன்னுக்கு வைக்க வேண்டுமா இல்லையான்னு சொன்னால் அந்த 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 ரியாலிட்டி தான் அம்பாறை இல்லை. அதே போன்று ட்ரிங்கோல வந்து ஏராளமான காணிகள் இல்லாம போயிட்டு துப்புரவா இல்லை. மடத்தடிக்கு அங்கெல்லாம் இந்த தமிழ் மக்கள் இருக்காங்க, அதுக்கு மேலே இல்லை. ஆகவே இன்னும் இன்னும் விட்டால் மட்டக்களப்பும் இல்லாமல் போகும். ஆகவே வந்து இந்த இந்த அரசியல்வாதிகள் நோக்கம் தாங்கள் சாகும் வரையும் எப்படி இந்த மக்கள் தலையில புளியங்க அரைச்சு எம்பியா இருப்பதுதான் அவருடைய பிரச்சனை. அது டிஎன்ஏ இருந்தானா முஸ்லீம் காங்கிரஸா இருந்தாலும், ஆனால் அவர்களுக்கு பிரச்சனை மக்களோட பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு வெளிநாடுகளில் காசு இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம், இங்கே அவங்க தப்பி ஓடிடுவாங்க எல்லாரும். அரசியல்வாதிகள் பிச்சை எடுத்ததாக சரித்திரம் இல்லை, மக்கள் எடுப்பார். ஆகவே இந்த தமிழ் முஸ்லீம் மக்கள் கிழக்கு மாநிலத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். அதாவது இப்போ கடந்த கால வரலாற்றில் அது இயக்க வரலாறாக இருக்கலாம், அல்லது பொன்னம்பலமாக நியாயமான தவறுகள் ரெண்டு பக்கம் இருந்திருக்கு. இப்போ இப்போ நீங்கள் பார்த்தா அந்த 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 இந்த சமாதான காலத்தில் பாலகுமாரனும் பராவும் தமிழ்ச்செல்வனும் கிழக்கு மாநிலத்தில் இருந்தாங்க. அந்த முஸ்லீம் மக்கள் முஸ்லீம் பெரியவர்கள் கொடுத்த அந்த அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்துக்கணும். ஆகவே முஸ்லீம் மக்களுக்கு முஸ்லீம் மக்கள் இன ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் போன்ற நாங்கள் பேசுவது கூட தவறு என்றுதான் என்னுடைய கருத்து.
ஒரு விடயம் பொது பொதுவாக நாங்கள் பார்க்கிறோம், வடக்கு கிழக்கு இணைவது சாத்தியமா என்று வருகிற பொழுதும் சட்ட ரீதியான சாத்தியம், அரசியல் ரீதியான சாத்தியம், இது இரு இரண்டுக்கு பப்பால் அந்த இரண்டு சமூகங்கள், அந்த மண்ணில் வாழ்கிற சமூகங்கள் மனநிலை என்பது பற்றி பேசியிருக்கிறோம். இப்போ நீங்கள் சொல்கிற கருத்தை பார்க்கிற பொழுது முஸ்லிம் மக்கள் தமிழர்களோடு ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அந்த மண்ணிலே இருந்தால்தான் இரண்டு சமூகமுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பது போன்றும், இவர்கள் இரண்டு பேரும் தங்களுக்குரிய பிரச்சனைகளுக்கிடையில் பிரிந்து இருப்பதன் பிரிந்திருந்தால் மூன்றாவது சமூகம் அந்த காணிகளை பற்றிக் கொள்ளும் என்பது போன்றதான ஒரு தொனி உங்களுடைய கருத்தில் படுகிறது.
இருப்பு இருப்பு பிரச்சனை
அதனைத்தான் நீங்கள் சொல்ல வருகிறீர்கள்.
அதாவது
சேர்ந்திருக்க வேண்டும் என்று தான் நீங்கள் சொல்ல வருகிறீர்கள். வடக்கும் கிழக்கும்
இல் இல்லாவிட்டால் இரண்டு இனமும் அதனுடைய இருப்பும் அழிந்து போகும், நிச்சயமாக நடக்கும்.
யாப்பு மாற்றமாக இருந்தால் என்ன, ஒட்டுமொத்தமான அரசியல் தீர்வாக இருந்தால் என்ன, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு இணைப்பது என்பது மிக முக்கியமான ஒரு விவகாரம். அதில் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பேசவிருக்கிறோம். காத்திருங்கள், அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கலாம். இந்த வாரம் நிகழ்ச்சிகள் இணைந்து கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும், இங்கே நிகழ்ச்சிகள் இணைந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அரசியல் செயற்பாட்டாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரோடும் விடைபெறும் நான் தினேஷ்குமார். அடுத்த வாரம் சந்திக்கலாம் நேர்களே, நேருக்கு நேரில்.
I B C Tamil.